Lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. lorry தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம்.
நம்ம lorry அசோசியேஷன் எங்கள் அசோசியேஷன்லேயே கிட்டத்தட்ட 1 லட்சத்து லிட்டருக்கு மேலே சேல் ஆகிட்டு நிலமெல்லாம் போய் நீங்கள் 40,000 லிட்டருக்கு வந்துருச்சுங்க. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா டெய்லி 60,000 லிட்டர்னா 60,000 லிட்டருக்கு கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ வந்து பல்லாயிரம் கோடி வந்து பல கோடி வந்து நம்ம லாரிக்கும் நம்மளுக்கும் சங்ககிரி அசோசியேஷன் மூலியமாகவே பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுது. நம்ம தமிழ்நாடு பூரா பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வாங்குதுங்க. இதனால வேலைவாய்ப்பு நேரடியாகவும் மறைமுகமாக வேலைவாய்ப்பு பெறவங்க பல பேர் பாதிக்கிறாங்க. பங்கு நடத்துகிறவங்க, அதில் வேலை செய்கிறவங்க, அது பக்கத்தில் இருக்க டீ கடை, பஞ்சர் கடை போனது வந்து இது அதை சார்ந்த மறைமுக வேலைவாய்ப்பு பெறுபவர்கள் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. இப்போ எல்லாமே கர்நாடகா மாநிலத்துக்கு போயிருக்காங்க. கர்நாடகா மாநிலத்துக்கு போகும்போது அந்த மாநிலத்தோட ரெவன்யூ டெவலப் ஆகி இப்போ 3000 ரூபா மறுபடியும் அதிகப்படுத்தியுமோ மக்கள் இன்னும் அங்கே தான் போயிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்கன்னா 4 ரூபா 4000 ரூபா டிஃப்ரென்ஸ் வருதுங்க. நமக்கு தேர்தல் அறிக்கையில் சும்மா வெறுமனே சொல்லிட்டு இது
இல்லை, இதுக்கு ஏதாவது இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, எல்லாரும் அங்கே போய் போடுறாங்க, எல்லாரும் அங்கே போய் டேட்டா ஏதாவது கரெக்டாக இருக்கும், ஃபிகர்ஸ், அந்த கரெக்டான ஃபிகர்ஸ் இவ்வளோ முதல்ல ஆகிட்டு இருந்தது, இப்போ வந்து இவ்வளோ தான் ஆகுது, அப்போ இவ்வளோ லிட்டர் வந்து அங்கே போகிறதுங்கிறது ஒரு டீட்டெயிலாக டேட்டாவோட
இருக்குங்க. நானாக உங்களுக்கு அது வாங்கி கொடுக்கலாங்க. இல்லை, இப்போ எங்கள் அசோசியேஷன் டேட்டா நான் சொன்ன மாதிரினா ஓவரால் தமிழ்நாடு கூட எடுத்து தர முடியும். சங்ககிரி வந்து பர் டே சேல்ஸ் வந்து 2,32,000 லிட்டருங்க முதல்ல. இன்றைக்கி வந்து 1 லட்சம் கூட போக மாட்டேங்குது. இதில் வந்து இண்டஸ்ட்ரியல் சேல்ஸ் 40,000 லிட்டர் தான். அவங்க சேல்ஸ்ன்னு ட்ரக்குக்குன்னு பார்த்தா இன்றைக்கி 60,000 லிட்டர் தான் அவங்க சேல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2.32லேருந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் லிட்டர் அவங்களுக்கு லாஸ் ஆயிருக்குங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 1/3 1/4க்கான லாஸ் நடந்திருக்குங்க. அப்போ அதுக்கான ரெவன்யூ பூரா போயிடுது. இப்போ நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தவங்க எல்லாம் அந்த கணக்குகளை வச்சு தான் சம்பளம் கொடுக்கறது, டிஸ்கவுண்ட் கொடுக்கறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா பணம் ஃபண்டு ஷார்ட்டேஜ் வருது. அந்த பங்க்கில் வந்து லாபகரமாக இல்லாமல் கையிலேருந்து பணம் போடுறவங்க நிலைமையில வருதுங்க.
அதுவும் கம்பெனிலே போய் இண்டஸ்ட்ரிலாம் நமக்கு ஒரு சொந்த வண்டி வச்சு கொண்டு போய் இண்டஸ்ட்ரியே டீசல் கொடுத்துட்டு வர்றாங்க.
எல்லா ஸ்டேட்லேயும் டீசல் வந்து சேம் ரேட் பண்ணாதான் இந்த பிரச்சனை சால்வ் பண்ண முடியும்.
ஆமாம், இல்லை இந்த ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரதுக்கு எல்லாம் முயற்சி எடுத்தாங்கன்னா கூட இப்போ எங்களுக்கு லாரியில் வந்து சின்ன சின்ன ஆப்ரேட்டர்ஸ்லாம் நான் ஜிஎஸ்டி யாருமே இன்புட் எடுக்கிறத பற்றியோ அதை பற்றி விழிப்புணர்வோ இது வரைக்கும் இல்லைங்க. இப்போ தான் அதுக்கான விழிப்புணர்வுலாம் அங்கே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் எடுக்கிறாங்கன்னா ப்ளஸ் அவங்க வந்து பயோடீசல்னு சொல்லி இம்போர்ட்டட் டீசலை வேறு பில்லை கொண்டாந்து பயோடீசல் எடுத்து இன்றைக்கி அவங்களும் வந்து கிரெடிட் எடுக்கிறாங்க. 18% கிரெடிட் எடுக்கிறாங்க. 18% கிரெடிட் எடுக்கிறனால ரெகுலர் வாடகையில் மற்ற லாரிக்காரனோட அவன் 18% கம்மியாக ஓட்டினா கூட அவங்க கட்டுப்படி ஆகக்கூடிய நிலைமை வருதுன்னா அதை வந்து இன்புட் இதில் எடுத்துக்கிறாங்கன்னா ஜிஎஸ்டியில் எடுத்துக்கிறாங்க. அப்போ நார்மல் லாரிக்காரங்க இந்த 18% வாடகையே குறைவாக ஓட்டக்கூடிய நிலைமை வரும்போது பெரிய நிறுவனங்களோட நம்ம போட்டி போட முடியாத அளவுக்கு தான் நம்ம வருது.
இப்போ எங்களுதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல் ஓவர் இந்தியாவில் 55 டன்னுக்கு மேலே வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் இல்லை. அதுக்கு மேலே ஒவ்வொரு ஆக்சில் சேர்த்தும் போது 10 ஆக்சில் சேர்த்துனா அதுக்கு தகுந்த மாதிரி டன்னேஜ் மாதிரி வருது. நார்மலாக வந்து டபுள் கிரவுண்டுக்கு 55 டன் பாசிங், அதில் வந்து 5% இன்க்ரீஸ் வந்து எல்லா ஸ்டேட்லையும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கொடுக்கல. தமிழ்நாட்டில் அந்த டபுள் கிரவுண்டு டிஎன்ல இருந்ததுன்னா துரத்தி துரத்தி பிடிக்கிறான், ஃபைன் போடுறான். 5% இன்க்ரீஸ் இல்லை. நாங்களும் 3-4 டைம் போய் மந்திரி கூட்டிகிட்டு போய் மனு கொடுத்து பார்த்தா என்ன பார்த்தா எனக்கு எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது.
ஆமாம், பாசிங்கை பற்றி இதெல்லாம் பேசுகிறனால தான் நமக்கு இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை இருக்கு. இந்தியா ஃபுல்லாக வந்து ஓவர்லோடு சலான ஒரே சேம் சலான் கொண்டு வந்து ஆன்லைன் கொண்டு வந்தோம்னா தான் இனிமேல் மோட்டார் தொழில் பண்ண முடியும்னா.
ஆமாம், அது ஒரு
இல்லைன்னா 100% இருக்கிறது அத்தனை பேரும் தொழில் லாஸ் தாங்க. ஜிஎஸ்டி பற்றி நம்ம பேசணும்னா ஜிஎஸ்டி டீசல் கொண்டு வரது சாத்தியமா இல்லையா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறதா. அது 99% சாத்தியம் இல்லை. ஆனால் கொண்டு வந்துட்டா மோட்டார் தொழில் காப்பாற்றிடலாங்க. ஜிஎஸ்டியில் வந்து இப்போ நான் ஜிஎஸ்டியில் பண்ணுறேன், தம்பி நான் ஜிஎஸ்டியில் பண்ணுறாருன்னா வந்து 11% 12% ரேட் லோவாக கோட் பண்ணுறாங்க. அப்போ ஜிஎஸ்டியும் லாஸ் தாங்க. இப்போ என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியல, பரவாயில்ல பிஸ்னஸ் பண்ண முடியுது, 12% ப்ளஸ் ஆகுதுன்னு 0% கோட் பண்ணி அந்த 12% 4% செலவு 8% எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து நேஷனல் லெவலில் நம்ம இந்தியா லெவலில் அது பெரிய போராட்டம் பண்ணி ஒரு ஆன்லைன் சலானா ஒரே சலான் கொண்டு வந்தால் மட்டும்தாங்க நம்ம பாசிங் ஒன்றா கொண்டு வர முடியும். பாசிங் வந்து நீங்கள் கர்நாடகாவில் வந்து 40,000 கேஸ் போடுறாங்க, சொல்லியே போடுறான். காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்த உடனே நிறுத்தி 40,000 ரூபா சொல்லி சொல்லி போடுறாங்கன்னா ஒரே கம்பெனி வண்டி நம்மளுக்கு 10 வண்டி நிறுத்தி 4 லட்ச ரூபாய்க்கு போடுறான். அப்புறம் அடுத்த நாள் பேசி மாமன் பேசி 40,000 ரூபா நீ மாதம் கொடுத்துட்டு வண்டி விட்டுறேன்னு சொல்லி அது தனியாக டோக்கன் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் காங்கிரஸ் வந்த உடனே அடுத்த நாளே பண்றாங்க. பிஜேபி அப்படிதான் பண்றாங்க. நமக்கு கர்நாடகாவில் 40,000 ரூபா தமிழ்நாட்டில் கேஸ் இல்லைங்க. நம்ம இதெல்லாம் சரிப்படுத்த முடியாம மோட்டார் இனி வரப்போற காலத்துல 100% கொண்டுட்டே போக முடியாதுன்னா ஏதோ கௌரவத்துக்கு நம்ம வந்து ஒரு இதை பண்ணி தான் நம்ம விவசாயம் பண்ற மாதிரி, நான் லாஸ் விவசாயம் பண்ற மாதிரி தான் இப்போ அதை பண்ணிட்டு இருக்கிறோம். மோட்டாரில் வந்து 12% 11% தான் இன்னைக்கு லாபம் இருக்குங்க. அது புக்கிங் டேரக்டாக இருந்தால் தான். இதை நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டோம்னா மோட்டார் இந்தியா உள்ள aimtc பேசி நம்ம பெரிய ஒரு போராட்டம் பண்ணி இதை ஜிஎஸ்டி உள்ள கொண்டு வரணும். அப்பதான் எங்களுக்கு தொழில் பண்ண முடியும். ஆன்லைன் கேஸ் இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்கணும். இந்த எந்த ஸ்டேட் பிரம்பு போட்டோம்னா ஆன்லைன் கேஸ் அதுக்கே வந்து டைமண்ட் கோட் பண்ணா ஆன்லைன் ஆட்டோமேட்டிக்காக வந்துருது. நம்ம மகாராஷ்டிராவில் பிரச்சனையா இருந்தது, 2500 ரூபா சலான் கட்டுறோம், கரெக்டுங்களா? 2500 ரூபா சலானுங்க மகாராஷ்டிராவில். குஜராத்தில் 1000 ரூபா தான் வருதுங்க. இதே கர்நாடகாவில் 22,000 ரூபா வருதுங்க. இந்த ஆன்லைன் சலான் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஆசைப்பட்டா இதெல்லாம் கொஞ்சம் உள்ள இன்டீரியர்ல உள்ள போய் பண்ணா அது சௌகரியமா இருக்கும் நான் நினைக்கிறேங்க. ஆப்ரேட் சுத்தமாக பண்ண முடியலைங்க.
இல்லை, அது வந்து ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு, அதாவது மோட்டார் ரூல்ஸ்லேயே வந்து என்ன கொடுத்துருக்கான், தமிழ்நாட்டில் என்ன ரூல்ஸோ அந்த ரூல்ஸ் நம்ம நேஷனல் பர்மிட்டாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு நுழையும் போது அவன் 20,000, அகலத்துக்கு 20,000, ஹைட்டுக்கு 20,000 இது மாதிரி போடுறாங்க. அது வந்து ஆல் ஓவர் இந்தியா பூரா ஒரே மாதிரி இல்லை. ஒரே மாதிரி இருந்தால் தான் இப்போ தமிழ்நாட்டில் கேஸ் போடுறதில்ல, கேரளாவில் போடுறான், இது மாதிரி ஒரு இடத்துலையும் போடுறான் இல்லைங்களா?
ஆமா, அதை கொண்டு வந்தா மட்டும்தான் நம்மளால இனிமேல் சாத்தியம் ஒரு தொழில் பண்றதுக்கு சாத்தியம் இல்லைன்னா பண்ண முடியாது.
ஆன்லைன் கேஸ் வந்து
கேஸ் போடுறது இப்போ அந்தந்த ஸ்டேட் ஆர்டிஓ அந்தந்த ஸ்டேட் போலீஸ் போடுறான்.
பண்ணலாம்.
ஆமாங்க. இப்போ இதில் வெஸ்ட் பெங்காலில் வந்துங்க இந்த கேஸ் வந்து இவங்க ஆன்லைன் கேஸ்லாம் போடுன்னு சொல்லிட்டு அது அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆன்லைன் ஆர்டர் வந்து இருந்தாலும் அவங்க அதை பற்றி மைண்ட் பண்ணல, அவங்க பண்ணுறது இல்லை.
ரெஃபரே பண்ணுறது இல்லைங்கண்ணா.
ஆனால் இப்போ நம்ம லாரிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை வகையில் நம்ம டேக்ஸ் கட்டணும், motor டேக்ஸ்
இது எவிடன்ஸ் இல்லாத கேஸ் போடுறாங்கன்னா சின்ன ஆப்ரேட்டர் வந்து எங்கே போய் டிஃபெண்ட் பண்ண முடியும்?
என்ன வீடியோ
ஒரு 5000 10,000 2000 போடுறாங்கன்னா அந்த கேஸை போய் டிஃபெண்ட் பண்ணோம், நான் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா கூட எங்கே போய் ஃபைட் பண்ணி இது என்னைக்கு நம்ம தீர்வு வாங்க முடியுங்க? இது சம்மந்தம் இல்லாத போகிற வண்டியில் ஏதோ ஒரு வண்டியில் வீடியோ எடுத்து ஏதோ ஒன்று போட்டு இவங்க பாட்டு கேஸை போட்டுட்டு போயிடறாங்க. அதில் சில மாநிலத்தில் வந்து கேஸை வந்து நம்ம வெளியில் ரெக்டிஃபை பண்ண முடியலைங்க. ஈவன் ஆன்லைனுக்கு தேவையான பணத்தை கட்டினா கூட சிஸ்டத்தை விட்டு வெளியில் வர மாட்டேங்குது. இங்கே போனால் வாட்டர் டேக்ஸ் கட்ட முடியல, எஃப்சி பண்ண முடியல, டெய்லி அன்றாட பிரச்சனை நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. இங்கே இவங்க வந்து 40 பேர் ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க. இந்த lorry இண்டஸ்ட்ரிக்குன்னு யாராவது ஒருத்தர் இந்த ஆன்லைன் கேஸெல்லாம் நிச்சயமாக நீக்கணும்னு சொல்லி யாராவது போராடினா நல்லா இருக்குங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணுறாங்க கவர்மெண்ட்டை. ரெவன்யூ வாங்கிட்டு என்னமோ பண்ணிட்டுங்க, ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணுறாங்க.
2000 ரூபா ஆன்லைன் கேஸுன்னா அதை கிளியர் பண்றது 2000 ரூபா.
2000 வாங்க. இப்போ நாங்கள் எங்கள் அசோசியேஷன் ஆளை போட்டோம்னா அதுக்கு இங்கே இருக்கிற மெம்பர்ஸோட கேஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் டீம் ஒன்று வச்சுருக்கோம். அவங்க மூலியமாக போட்டு இந்தியா பூரா நடக்கிற எல்லா கோர்ட்டுக்கும் போகிற மாதிரி ஒரு லாயர்ஸ் கம்பெனியோட நாங்கள் டைப் பண்ணி அந்த லோக அதாலத் நடக்கும்போது அந்த கேஸை கொண்டு போய் ரெப்ரசன்ட் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. அந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள ஏதாவது வண்டி கடை எஃப்சி எது வந்தாலும் திருப்பி அந்த வண்டி ரன் பண்ண முடியாம போகுதுங்க. பல வண்டி இன்னமும் டேக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணாலும் ஆன்லைன்லேருந்து இந்த இதெல்லாம் ரிலீவ் ஆகாமல் வண்டி இன்னமும் பெண்டிங்லேயே தான் காட்டிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக ஒரு சாலையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்குதுங்க. இவர் வண்டி தான் லாஸ்ட் டைம் உங்களுக்கு வரும்போது சொன்னாங்க, சிவகங்கையில் இருந்த வண்டிக்கு நேபாளில் இருந்த வண்டிக்கு சிவகங்கையில் கேஸ் போட்டாங்கன்னு சொன்னது இவர் தாங்க.
என் வண்டி நாமக்கல்ல மெட்ராஸ் போட்டாங்க.
பாருங்க,
இப்போ நாமக்கல்ல தான் வண்டி நிற்குது, இங்கே சேலம் ரோடு நிற்குது, அங்கே போட்டாங்க.
முந்தா நாள் ஒரு கேஸ் வந்ததுங்க. வண்டிக்கான ஃபைன் போட்ட டேட் ஒன்று வச்சுருக்காங்க. அவன் மேலே ஒரு டேட் எழுதி அந்த டேட்டில் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு 3 கேஸ் வந்து
ஸோ இப்போ வண்டி இப்போ இங்கிருந்ததுக்கான ப்ரூஃப் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணலாம்.
ஏன்னா இப்போ அன்னைக்கு இப்போ 10 நாளைக்கு முன்னாடி நாமக்கல்ல இங்கே சேலம் ரோட்டில் வண்டி நிற்குதுன்னா மெட்ராஸில் ஒரு இடத்துல இருந்து கேஸ் போடுறாங்க, ஆன்லைனில் கேஸ் போட்டாங்க.
எப்படி பண்ணுறதுங்க
உடனே எனக்கு வந்து நான் யுவராஜ் கிட்ட உடனே கூப்பிட்டு சொல்லிட்டேங்க. சொல்லி அவரும் ஒன்றும் பண்ணுறதுக்கு வழி இல்லை. அவன் ஏன்னா ஒரு நம்பர் மாற்றி அடிச்சிட்டான். 56 97ங்கிறத 55 97 அடிச்சிட்டான்.
இல்லை, போட்டோன்னு நமக்கு வந்து மெசேஜ் வந்துடுது.
அது
பாருங்க.
வந்தது ஒன்று வந்தது.
உடனே இப்போ இங்கே இருக்கிற போலீஸு இப்போ நம்ம இங்கே எஸ்பிகிட்ட பேசிட்டு அது மாதிரி வர்றப்ப இவங்க வந்து சர்டிஃபை பண்ணலாம் இல்லையா, அந்த வண்டி இங்கே தான் இருந்ததுன்னு.
ஆனா எடுக்கலாம்னா இதை மறுபடியும் ஆன்லைன்ல போய் நீங்க கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா toll ஃப்ரீ நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு 7 ஒர்க்கிங் டேஸ் 15 ஒர்க்கிங் டேஸ்ல போயிட்டு தானா ரெக்கவர் ஆகி வெளியே வருங்க. அது டெக்னாலஜி தெரிஞ்சு அதை நம்ம அந்த டைம்ல கரெக்டாக மெசேஜ் வருதான்னு பார்த்து ஒருவேளை நம்ம மெசேஜ் கவனிக்கலீங்கன்னா அடுத்த நெக்ஸ்ட் வாட்டர் டேக்ஸ் பண்ண போறப்ப தான் பிளாக் லிஸ்ட் வருங்க.
கவனிக்கலாம் பிரச்சனை.
அப்போ 5 நாள் 3 நாள் டைம் இருக்குது, கிளியர் பண்ண முடியாது. ஸோ அந்த வாட்டர் டேக்ஸ் கட்ட முடியல, கர்நாடகா 100%, தமிழ்நாட்டில் 50% இப்படி அடுத்த நாளைக்கு போகிறோம். நம்ம எல்லாருமே அந்த மெசேஜ் பார்க்குற அளவுக்கு இல்லைங்க. கவர்மெண்ட் டெக்னாலஜி இருக்கிறாலும் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. ஒருவேளை மெசேஜ் தவறாக வந்தோம்னா நீங்கள் toll ஃப்ரீ நம்பர் போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நாங்கள் கேன்சல் பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க. பட் அவ்வளவு சாத்தியமா நம்மளால அது பண்ண முடியலைங்க. ஒரு மிட் நைட் 2 மணிக்கு வருது, நம்ம எடுத்து அந்த மெசேஜ் பார்க்கணுமா அப்படிங்கிறது ஒரு 100 மெசேஜ் வருதுங்க. அதாவது இன்னைக்கு 100 வண்டி வச்சிருந்தாலும் அந்த ஒரு ஓனருக்கு தான் அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தான் மெசேஜ் வருதுங்க. அது நம்ம ஸ்டாஃபுங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்குது. அப்போ அது வந்து டோட்டலாகவே ஆன்லைன் கேஸ் வந்து வெளியில் வந்து தான் மட்டும்தாங்க. நம்ம பெனால்ட்டியில் மட்டும் பலாயிரம் கோடி போகுதுங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு அது மட்டும் தான் போகுது. ஒரு எல்பிஜியில் கூடங்க ஆமாம், எல்பிஜியில் கூட last time Dharmendra Pradhan oil corporation minister இருக்கிறப்ப, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறப்ப அவங்க வந்து குவார்டர் டேக்ஸ் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கு போகுதுன்னு ஸ்டேட் வைஸ் டெண்டரே கொண்டு வந்தாங்க.
இல்லை, இதுக்காக போய் மந்திரி பார்த்து டிசி பார்த்து கொடுத்தோங்க.
கிட்டத்தட்ட கொண்டு வந்தப்பறம் நம்மளால நிறைய பிசினஸ் பண்ணாங்க. நம்ம குவார்டர் டேக்ஸ் போகுதுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் தான் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் குறிப்பாக போகுது. இந்த ஸ்டேட் வைஸ் கொண்டு வந்தோம்னா உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் பண்ணி நம்ம ஒடிசாவுக்கோ அல்லது வந்து வெஸ்ட் பெங்காலுக்கோ மாற்றுவாங்கன்னு சொல்லி தாங்க அதில் பலாயிரம் கோடி நம்ம கவர்மெண்ட் ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும் லாஸுங்க. அப்போ எவ்வளோ நம்ம கார்பரேஷன் கடுமாறு நம்ம ஃபைட் பண்ணுங்க, அது நிறுத்த முடியல. இந்த ஸ்டேட் வைஸ்னா நமக்கு நிறைய வருமான இழப்புகள் பலாயிரம் கோடி இங்கே தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும். இதை கவர்மெண்ட் இது ஏன் விட்டாங்கன்னு தெரியலைங்க. நான் வந்து நம்ம விருப்பப்பட்ட இடத்துல ஸ்டேட் வைஸ் அவங்க ஆயில் கார்பரேஷன் எடுக்கிற முடிவு, அதனால நம்ம எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலை நினைக்கிறேன். அதனால
டீசல் ப்ரைஸ்லாம் ரொம்ப சிம்பிளானதுங்க. அரசாங்கத்துக்கு ஓப்பன் பண்ணால் தெரியுங்க எவ்வளோ சேல்ஸ் லாஸ்ட் இயர் இருந்து இந்த வருஷம் என்ன சேல்ஸ் வந்திருக்கு, ரெவன்யூ நம்ம
இதுக்கு இந்த ஒரு கால் கேஸ்ல கூட கொண்டு நம்ம சட்டசபையில் நம்ம கேட்கலாங்க. ஒரு வண்டி டீசல் வந்து 3000 லிட்டர் அடிக்குதுன்னா கிட்டத்தட்ட 30% டேக்ஸ் கவர்மெண்ட் diesel பே பண்றாங்க.
சொல்லுங்க.
நம்மளால முடியலன்னு ஓட்ட முடியல, அந்த disel சேல்ஸ் கிடையாது, நம்ம இம்போர்ட் பண்ண முடியாது, கவர்மெண்ட்டுக்கு அந்த டேக்ஸ் வராது. இது திறந்த புத்தகம் மாதிரி. ஆனா அப்பவும் எங்களை வந்து லாரிக்காரங்களை வந்து கொஞ்சம் கூட வந்து எட்டி பார்க்கறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு எப்படியாவது பேசுறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும்னா வந்து முடிஞ்சா தொழில் பண்றோம், இல்லைன்னா பர்மிட்டை சரண்டர் பண்ணிட்டு, அது இல்லாம பர்மிட் வண்டி ஓட்ட முடியலன்னா ஸ்டாப்பேஜ் போட முடியலைங்க. இப்போ எவ்வளவு நாள் வச்சிருந்தாலும் கோட்டை டேக்ஸ் கிளீன் பண்ணி அப்புறம் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஸ்டிக்கருங்கிற விஷயம் சம்மந்தமே இல்லைங்க. ஒரு வண்டிக்கு 10,000 ரூபாய் இருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு எஃப்சிக்கும் வேஸ்டா செலவாகுது. 2000 ரூபாய் 1500 ஸ்டிக்கர் ஓடுறாங்க. சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு, ஸ்பீட் கவர்னர் வாங்குறதுக்கு, இப்படி ஒவ்வொரு வண்டிக்கும் வருஷத்துக்கு 10,000 ரூபாய் வேஸ்டா செலவு பண்றாங்கன்னா இதை வந்து நம்ம எவ்வளோ எடுத்துட்டு போனாலும் கொண்டு போக முடியலைங்க. ஒரு வண்டி வச்சிருந்தாலும் கொண்டு போக முடியல, இன்னொரு வண்டி வச்சிருந்தாலும் கொண்டு போக முடியல. ஒரு சூழ்நிலை சலுப்பாகி இந்த தொழில் பண்ணலாமா வேண்டாமா, இதை விட்டுட்டு போலாமா?
இந்த ஸ்டிக்கர் பிரச்சனை இடையில சால்வ் ஆன மாதிரி இருந்தது. ஆகல.
ஆகலைங்க. ஸ்டிக்கர் பிரச்சனை நாளை என்னைக்கு ஸ்டிக்கர் வந்ததோ அதுலேருந்து அதே பிரச்சனை பணம் கூடிக்கிட்டு தான் போகுது.
இதை நம்ம
எந்தெந்த கவர்மெண்ட் வந்தாலும் கூடிக்கிட்டு தான் போகுது.
ஏடிஎம்கே டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 120 பேஜ் கொடுத்தோம்னா இந்த மாதிரி எங்களால் முடியல, இதை எடுத்துருங்க. இந்த ஸ்டிக்கர் வந்து அந்த ஸ்பீட் கவர்னரையும் வந்து நம்ம விழுப்புரம் பக்கத்தில் ஒரு கம்பெனி தான் இருக்குது, அவங்க தான் டீலர்ஷிப் கொடுத்தாங்க. நம்ம அசோசியேஷன் கூட ட்ரை பண்ணாங்க நினைக்கிறேன். இது எனக்கு சிரமமா இருக்கு. வெறும் ஒரு 900 ரூபாய்க்கு கொடுத்த அந்த ஸ்பீட் கவர்னர் ஏன் 4000 பண்றீங்க அப்படின்னு கேட்டு அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம். சரிப்பா நான் அதை பேசுறேன் மாப்பிள்ள, சட்டசபையில் பேசுறேன் அப்படின்னாருங்க. பட் அதை பற்றி இது வரைக்கும் எங்களுக்காக எந்த ஒரு விஷயமும் நடக்கலைங்கிறது தான் எங்களுடைய ஆதங்கமே. என்ன இது இப்படி இருந்திருந்ததுன்னா இன்னொரு 2-3 வருஷத்துல இந்த தொழில் அழிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 50% அந்த அளவுக்கு தான் வந்துருக்குங்க. ஒன்று ஜிஎஸ்டி கொண்டு வந்து விடணும், இது வந்து ஒரு 30-40% குறைச்சிக்கலாங்க. ஆன்லைன் கேஸ் எடுத்துட்டா ஒரு 10%. இதெல்லாம் தலையான கோரிக்கையா எங்களுக்கு இருக்குதுங்க. இது எந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் சாத்தியம் தெரியல. ட்ரிங்க் அண்ட் டிரைவிங்ல பிடிச்சாங்கன்னா ஒரு 6 மாசமா லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா இந்தியாவில் இருக்கிற கிளைம் கிட்டத்தட்ட 50% குறைஞ்சு போயிருங்க. ட்ரிங்க் அண்ட் டிரைவிங்ல இருக்கிற விஷயத்தை குறைச்சாவே இன்சூரன்ஸ் கிளைம் வராது ஃபர்ஸ்ட்.
ஓனர் தானே பிடிக்கிறாங்க.
எப்படின்னா
ஓனர் தான்
டிரைவர் வண்டி நிறுத்திக்கிறாங்க.
ஆனா ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் பிடிச்சாங்கன்னா உடனே இமீடியட்டா 6 month licence, driver licence வந்து நீங்க கேன்சல் பண்ணாவே, நான் வந்து எனக்கு நேரா மெட்ராஸ் போய் லைசன்ஸ், என் டிரைவர் லைசன்ஸ் கேன்சல் பண்ண வச்சுங்க.
வண்டி
6 மாசம் ஆச்சுங்க. அதுக்கு 20,000 ரூபாய் செலவாகுதுங்க. அப்படி பண்ணு பின்னால் அவன் வந்து மறுபடியும் சாரின்னு சொல்லிட்டு இப்போ பக்கத்தில் வந்து டயர் கட்டிட்டு இருக்கிறாங்க. அவன் ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் பண்ணிட்டு வண்டி விட்டுட்டு போயிடுறாங்க. ஓனர் என்ன பண்ணுவாரு? ஓனர் நாமக்கல்ல இருக்காரு. அவர் போய் எத்தனை வண்டி சால்வ் பண்ண முடியும்? இமீடியட்டா 14,500 ரூபா சலானை போட்டு நான் டிரைவர் பேர்ல போடுன்னு சொல்லி டிரைவர் லைசன்ஸ் வாங்கி போடுன்னு சொல்லியிருக்கேன். அவங்க டிரைவர் லைசன்ஸ் வாங்கி போடுறாங்க. அப்புறம் அங்கேயும் திமிரா பேசுறான். உடனே 6 மாசம் சஸ்பெண்ட் பண்ணி அவர் இண்டிவிஜுவலா எடுக்கிறாரு. அப்புறம் முடியாதுன்னு சொல்லி ஒரு 3 மாசம் எடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து லைசன்ஸ் அங்கதான் இருக்குதுங்க. இந்த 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 விஷயம் ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் கொண்டு வந்தாவே ஒரு 30 to 40% accident குறைஞ்சு போயிருந்தா இன்சூரன்ஸ் கம்பெனி லாஸ் போகாது, கிளைம் நிற்கும், கிளைம் வந்து குறைஞ்சு போயிருங்க. போலீஸ்க்கு வேலை இருக்காது, இவ்வளோ வேலை இருக்காது. இருக்கட்டுங்களே, நம்மளே வந்து ஒரு ட்ரிங்க் அண்ட் டிரைவிங்ல போய் காரில் குடிச்சிட்டோம்னா முன்னாடி பின்னாடி உட்காந்து போனா வெக்கமா இருக்கும் இல்லைங்க. எத்தனை நாளைக்கு இது நடந்துரும்? ஏன்னா இப்போ கடைசி சூழ்நிலை எங்களால் சமாளிக்க முடியுங்கிற பட்சத்தில் அவன் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவன் அடுத்த தம்பி வண்டியில் போறாங்க, அது அங்கேயும் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அடுத்த வண்டியில் போறாங்க. ஒரு என்ஓசிங்கிற சப்ஜெக்ட் நம்ம 25 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பிஎஸ்சி இருக்கிறப்ப நம்ம பேசணும், அதை கொண்டு வர முடியல எங்களால். எங்களுடைய கூட்டமைப்பு சரியா இல்லாதனால கொண்டு வர முடியல. என்ஓசி இருந்திருந்து என் வண்டியில் ஓட்டிட்டு ஒரு வண்டியில் மாத்திரம்னா என்ஓசி வாங்கிட்டு வாப்பா. இந்த டோட்டல் கார்பரேஷன் பண்றாங்க, அவர் 250 வண்டி வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. என்ஓசி இல்லைன்னா வேற வண்டியில் அவன் கம்பெனியில் ஏற்ற முடியாதுங்க. அந்த விஷயத்தை நம்மளால இப்ப சாதிக்க முடியலன்னா கூட இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் வந்து ஒரு 6 months suspend பண்றோங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தோம்னாவே 50% ஆக்சிடென்ட் குறைஞ்சிடும். நான் குறைஞ்சாவே போலீஸ் வேலை குறைஞ்சு போயிடும், இன்சூரன்ஸ் கிளைம் குறைஞ்சு போயிடும். இதெல்லாம் எங்களுக்குள்ள இருக்கிற ஆதங்கம்லாம் வெளிப்படுத்திக்க முடியல.
இன்னொரு 3 சப்ஜெக்ட்டுக்கு இப்போ இது
ஏன்னா இப்போ டிடி கேஸே வந்து வண்டிக்கு தான் போடுறாங்க.
இல்லைண்ணா, இப்போ டிங்கன் டிரைவர் தண்ணி போட்டு வண்டி ஓட்டுனா டிரைவர் அரெஸ்ட் பண்ணணும். அவன் டைரக்டா என்ன இது
டிடி கேஸ் டிரைவருக்கு போடுறாங்க.
டிரைவருக்கு தான் போடணும், வண்டிக்கு போடுறது தப்பு, நம்ம போராட
டிரைவர் என்ன பண்ணா ஓனர் கிட்ட வந்து
வண்டியை ஓன் பண்ண.
போறோம்.
ஒவ்வொருத்தரா பேசுங்க.
இல்லை இல்லை, அதுக்கு மேலே ஒரு முக்கியமான சமாச்சாரங்கண்ணா. இப்போ டிங்கன் டிரைவர்னா டிரைவர் அரெஸ்ட் பண்ணோம். இன்னைக்கு அது இல்லாமல் நாமக்கல் ஏரியாவில் தலை தூக்கி
இப்போ ஜிபிஎஸ் மேண்டேட்டரி பண்ணிட்டாங்க இல்லைங்களா?
டிடியும் அப்படிதான் வரும். டிடி கேஸ் கம்பல்சரி வண்டிக்கே தான் வருது.
ஜிபிஎஸ் இப்போ டியூவல் சிம் போட்டு
டிடி கேஸ் கம்பல்சரி வண்டியில் தான் வருது. டிங்கன் டிரைவோ இல்லை யூனிஃபார்ம் இல்லை ஓவர் ஸ்பீடு மொத்தமும் வண்டியில போடுறாங்க.
ஜிபிஎஸ்க்கு இப்போ ஒரு அமெண்ட்மெண்ட் வந்திருக்காங்க. நேற்று முதல் நாள் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்திருக்காங்க. டியூவல் சிம் போட்டு ஜிபிஎஸ் வந்துன்னா இனிமேல் எங்கேயுமே ஜிபிஎஸ் ட்ராக் கட் ஆகக்கூடாதுங்க. அது AS 140ன்னு சொல்லி இப்போ 2020 இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது. இப்போ வந்து அது நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. இப்போ இனிமேல் எல்லா வண்டியிலுமே அந்த ஜிபிஎஸ் போடணும்னு சொல்லி கட்டாயம் வந்து குறிப்பிட்ட
சர்டிஃபிகேட் இருந்தாலும் எஃப்சி ஆகும், ஃபிட்னஸ் ஆகும்.
12 கம்பெனி மட்டும்தான் அதில் இது பண்ணியிருக்காங்க.
ஜிபிஎஸ் போட்டப்போ வண்டி எங்கே இருக்குன்னு வந்து அவன்கிட்ட ரெக்கார்ட் இருக்கும்ல. அப்புறம் ஆன்லைன் கேஸ் எப்படி போக முடியும்?
ஆமாங்க.
அதுவே நமக்கு ப்ரூவ் ஆயிருக்குல்ல.
இல்லை, இதெல்லாம் இந்த எதிர்காலத்தில் வரது வரும்.
இல்லை, நான் ஆன்லைன் கேஸே வந்து நான் பண்ணலன்னு சொல்லலைங்க. நான் பண்ணிட்டேன், தவறுதலா போச்சு, நீ ரெக்கவர் பண்ணிக்க, நீ வந்து toll வண்டியில் போய் ரெக்கவர் பண்ணிக்கின்னு சொல்றாங்க.
அது எப்படி பண்ணுறது?
அந்த ரெக்கவர் பண்றதுக்கு நம்ம கரெக்டாக அவன் வந்து நான் தப்புன்னு சொல்லவே இல்லைங்க, தப்பு தான்.
நீங்கள்
நீ எனக்கு என்னோட டிபார்ட்மெண்ட்ல toll ஃப்ரீ நம்பர் இருக்கு, நீ அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி செவரல் ஒர்க்கிங் டேஸ்ல வந்து உனக்கு ரெக்கவர் ஆயிடும், அந்த பேமெண்ட் ரீஃபண்ட் ஆயிடும், உன்னுடைய கேஸ் வெளியே வந்துருங்கிறாங்க. அது சாத்தியம் இல்லைங்க. அது மறுபடியும் வெளியே வந்தாலும் கேஸ் வெளியே வருது இல்லைங்க.
பல பேர் மாட்டிக்கிறாங்க.
இந்த ப்ரூஃப்
குறிப்பிட்ட ஸ்டேஷன்ல போய் நம்ம லெட்டர் கொடுத்துங்க பண்ண வேண்டியதா இருக்கு.
இந்த ப்ரூஃப் அத்தனையும் கொண்டு போய் மந்திரிக்கு கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் 2.5 வருஷ அளவில் டிரான்ஸ்போர்ட் மந்திரி
எந்த மந்திரி
சொன்னாலும் காதில் வாங்கிக்கிறது.
இங்கே கொடுத்து
ஆனால் இந்த டீசலை பற்றி கூட ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பேர் தெரியாது. நானும் எல்லாம் பார்க்குறேங்க.
10 தடவை போய் பார்த்தாச்சுங்கன்னா மெட்ராஸில்
4 தடவை புள்ளி வர போட்டு கொடுத்தாச்சுங்க, ஸ்டிக்கருக்கும் கொடுத்தாச்சுங்க, ஸ்பீட் கவரும் கொடுத்தாச்சு, டீசலும் புள்ளி வர போட்டு கொடுத்தாச்சுங்க.
எவ்வளோ ரெவன்யூ லாஸ்ங்கிறது தெளிவாக எழுதி கொடுத்துருக்குறாங்க.
பேர் கூட கிடைக்கல. 2 டிரான்ஸ்போர்ட் சொல்லி கொடுத்தாச்சு, பண்ணி கொடுத்தாச்சுங்க, டியூட்டி கொடுத்தாச்சு.
ரெண்டாவது இப்போ இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்தாங்கன்னா இந்த தபால் மூலியமாக இன்னமும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஃபைனான்ஸில் எடுக்கிற வண்டி, பார்ட்டிட்டு வாங்குற வண்டி செட்டில்மெண்ட் பண்ணிட்டு அந்த பார்ட்டிக்கிட்ட போய் வண்டி போய் கையெழுத்து வாங்கலாம்னா டாக்குமெண்ட் அவங்க கைக்கு போகுதுன்னா ஒரு எக்ஸ்ட்ரா டிமாண்ட் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு அப்ஜெக்ஷன் போட்டு வச்சுறாங்க. இன்னைக்கு பல வண்டிகள் வியாபாரம் ஆகாமல் இன்னைக்கு நாமக்கல்லே பல ஊரில் எல்லாம் நின்றுட்டு இருக்குன்னா மினிஸ்டர்கிட்டையும் பல முறை சொல்லியாச்சு, அதை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. தபால் வந்து யார் வாங்குறாங்களோ போய் முதல்ல ப்ரோக்கர்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க, இல்லை இண்டிவிஜுவல் நாங்கள் போய் நேரில் வாங்கிட்டு இருந்தாங்க மாதிரி இப்போ தபால் அனுப்புறாங்க.
கையிலே வாங்கிக்குவாங்க.
இப்போ ஃபைனான்ஸ் வந்து சீஸ் பண்ண எடுக்கிற வண்டி சப்போஸ் உங்கள்கிட்ட நாங்கள் வண்டி வாங்குறோம் அப்படின்னா கிளியரன்ஸ் வாங்கினா டாக்குமெண்ட் உங்கள் வீட்டுக்கு வருதுன்னா உங்கள்கிட்ட இருந்தனால வாங்க முடியலைங்க. நான் வண்டி வாங்கி வச்சுட்டு பணத்தையும் கொடுத்துட்டு நான் வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா தடுமாறிட்டு இருக்கேன். இன்னமும் வந்து மினிஸ்டர் வந்து அதுக்கு ஒரு முயற்சி எடுக்காமல் கவர்மெண்ட் அதில் வந்து இன்னும் பங்கு பண்ணிட்டு இருக்காங்க. யார் வேணாலும் போய் வாங்கிக்கலாம், எங்கள் ரெப்ரஸன்டேட்டிவ் வாங்கிக்கலாங்கிற மாதிரி ஒரு இது போட்டால் தான் சரியாக வருங்க. அது
அந்த ஜிபிஎஸ் சொன்னீங்க இல்லைங்க, அது வந்து இப்போ சத்தீஸ்கர்ல வந்து மீட் பண்ணிட்டாங்க. இன்னொரு அடுத்த மாசத்துல இன்னொரு மாசம் 2 மாசம் தமிழ்நாட்டில் வந்துடும். வந்ததுன்னா நம்ம ஏற்கனவே வச்சிருக்க ஜிபிஎஸ் ஆகாது.
ஆகாது.
புதுசாக வைக்கணும். அதோட ஜிபிஎஸ் காஸ்ட் வந்து 6500 ரூபா.
டியூவல் சிம் வருங்க.
இன்னைக்கு டிஸ்கவுண்ட் வந்து 4500 ரூபாங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு நான் 2 வண்டிக்கு ஃபிட் பண்ணுங்க.
டியூவல் சிம் வருங்க. இனிமேல் டேக்கே கட் ஆகக்கூடாதுங்கிறாங்க.
அந்த இந்த சிம் ஆகாதுங்க, இதை எடுத்துருவோம். 6500 ரூபா சொல்லுவாங்க. நீங்க சொன்ன ஃபைட் பண்ணி நான் ஒரு 100 வண்டிக்கு வேணும்னு சொல்லி ஒரு 80 வண்டிக்கு ஃபிட் பண்ண சொல்லுங்க. சத்தீஸ்கர்ல வந்து 80 வண்டிக்கு ஃபிட் பண்ண சொல்லி 4500 ரூபா பேசி பண்ணாங்கன்னா இனி என்ன அடுத்த மாசம் அதுக்கு அடுத்த மாசம் நாமக்கல் எஃப்சி ஆகாதுங்க.
மேண்டேட்
அந்த ஜிபிஎஸ் ஃபிட் பண்ண ஆகாது ஆகும். ஆன்லைன்லயும் உள்ள போக முடியாது, வண்டிக்குள்ள போக முடியாது, வாகனம் உள்ள போய் வாகனம் போக முடியாது. அது என்ன சொன்னது எந்த ஒர்க்கும் ஆகும், காமிக்கும் வேலை செய்ய முடியாது. இந்த 2 மாசத்துல இங்க வந்துடும். அப்ப என்ன ஆட் ஆகும், அந்த 1000 ரூபாய் சேர்த்து ஆட் ஆகும். அது அடுத்த 2 வருஷத்துக்கு இதை மாத்திடுவாங்க கவர்மெண்ட். மாற்றி இன்னொரு ஒன்று மறுபடியும் புதுசு ஜிபிஎஸ் தான் வைக்கணும். அப்படி அப்படி அப்படிதான் சொல்றாங்க.
toll ரைஸ் ஆகுதுன்னா சட்டமன்றத்தில் அமைச்சர் சொன்னாங்க 33 toll வந்து காலாவதி ஆயிடுச்சுங்கிறாருங்க. சொல்லி 2 வருஷம் ஆகுதுன்னா இதுக்கான முயற்சி இது வரைக்கும் எதுவுமே எடுக்கலைன்னா மத்திய அரசு குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க, toll ஏற்றுறாங்க அதை ஏற்றுறாங்கன்னு அவங்கள குறை சொல்லிட்டு இருக்காங்க. உங்களால் எடுக்க முடியும்னா பஞ்சாப்ல எடுத்துக்கும் போது தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எடுக்கிறது என்ன சிரமங்க அவங்களுக்கு? இப்போ 20 ரூபாய்க்கு போயிட்டு இருந்த நாமக்கல் டோலுங்க காருக்கு இன்னைக்கு 60 ரூபாய்ங்க. அப் அண்ட் டவுன் வந்து இன்னைக்கு 90 ரூபா ஒரு கார் பாஸ் ஆகணும், போயிட்டு வந்தால் 90 ரூபாய்க்கு கார் மட்டும். இப்போ lorry வந்து இப்போ நீங்கள் மார்ச் மாதம் ஒரு வாடகையும் ஏப்ரல் மாதம் ஒரு வாடகை ஏற்ற முடியலைன்னா மறுபடியும் 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த வாடகைலாம் இந்த toll வந்து 20% 30% மேலே ஏறி போயிடுதுங்க. அந்த இந்த கால்குலேட்டர் போட்டு போடுறாங்கன்னா போடும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் போடும்போது 20 வருஷம் 30 பைசா ஏறும்போது இந்த வாடகை எப்படி அதோட நம்ம மேட்ச் அவுட் பண்ணி கொண்டு வர முடியும்னா டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு தகுந்த மாதிரி தான் வண்டி ஓடிட்டு இருக்கு. கவர்மெண்ட் புதுசு புதுசாக பாலிசிஸ் நினச்சி நினச்சி மாட்டுறாங்க. இப்போ டீசல்லையும் வந்து எந்த விதமான இப்போ இன்னைக்கு கச்சா எண்ணெய் எவ்வளோ விலை குறைஞ்சிருக்குங்கிற டேட்டா வருதுன்னா அரசாங்கம் இது வரைக்கும் விலை குறைக்க மாட்டேங்குதுன்னா இப்போ எம்பிலாம் யாரும் ஃபைட் பண்ணுறதுக்கு இல்லை. இங்கே தமிழக அரசு வந்து அவங்களோட வேட்டை அவங்க குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறதுலையும் மத்திய அரசு வந்து விலை ஏற்ற விலை ஏற்ற குறைக்கல குறைக்கலன்னு அவங்கள மாற்றி மாற்றி இவங்கள அவங்க மாற்றி மாற்றி குற்றம் சொல்லிட்டு இருக்காங்கன்னா எப்படி தான் நம்ம தொழில் பண்ண முடியும்?
lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. lorry தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.